Friend, welcome to Saparis kitchen. நம்ம கிச்சனில் இன்றைக்கி வந்து புளி கூட்டு தான் ரெடி பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் மல்லி எடுத்திருக்கேன், மிளகா வத்தல், இதை ஃபுல்லாக நம்ம வறுத்து எடுத்துக்கிறணும். கருவேப்பிலை, உளுந்து, கடலப்பருப்பு, கருப்பு எள், இது நல்லா பொரிஞ்சு வரும் வெள்ளை வெள்ளையாக, அந்த நேரம் எடுத்துக்கலாம். அரிசி எல்லாத்தையும் நம்ம வறுத்து எடுத்து ஆற வச்சுக்கலாம். புளி ஊற வச்சுக்கலாம். நம்ம பாருங்கள், ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி நம்ம பொடியை தனியாக வச்சுக்கலாம். ஒரு கடாயில் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு, கடலப்பருப்பு, நிலக்கடலப்பருப்பு எல்லாம் பொரிஞ்சு வரவும் மல்லி, மிளகா வத்தல், கருவேப்பிலை போட்டுக்கலாம். மஞ்சப்பொடி, பெருங்காயத்தூள், புளியை கரைச்சி ஊற்றிக்கலாம். புளி ஊற்றினதுக்கப்புறம் தூள் உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. நல்லா கொதி வரட்டும், அது வரையும் வெயிட் பண்ணலாம். நல்லா முறை முறையாக வருது பாருங்க. நல்லா நல்லா கொதிக்கணும். நல்லா மட மடன்னு கொதிக்கும் போது நம்ம அரைச்சி வச்சுருக்க பொடியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும். ஏன்னா மொத்தமாக சேர்த்திங்கன்னா கட்டி ஆகி போயிடும், கிளற முடியாது. நம்ம ஒவ்வொரு ஸ்பூனாக போடும் போதே அது கட்டியாகும். அப்போ நம்ம அந்த கட்டியெல்லாம் எடுத்து விடணும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பொடியை போட்டு கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். பாருங்க, முதல் தண்ணியாக இருந்துச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சம் பொடி சேர்க்கும் போது கெட்டியாக வந்துடும். இந்த கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பொடி போட்டு கிளறிக்கிட்டே இருக்கணும். பாருங்க, நல்லா பபுள்ஸ் வருது. இப்போ நீங்கள் தள்ளி நின்றுக்கணும், இல்லைன்னா மேலே தெரிக்கும் உங்கள் மேலே. நம்ம சிம்மில் ஒரு 10 நிமிஷம் வச்சுருந்தோம்னா நல்லா அப்படி எண்ணெய் மிதந்து கலர் மாறி வந்துடும். நம்ம இந்த நேரம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம அதுக்குள்ளேயே ஒரு பக்கம் சாதம் வேக வச்சு அதை ஆற வச்சுக்கலாம். புளிக்கூட்டு ரெடி ஆயிடுச்சு, சாதமும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ரெண்டையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் சாப்பிட்டு பார்த்து உப்பு பத்தலைன்னா உப்பு போட்டுக்கலாம்.
நம்ம வந்து இந்த கலர் மாறுற வரையும் புளியை ஊற்றி ஊற்றி நம்ம கிளறணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.